Vijayakumar Kamaraj விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தபோது சென்னை அவன் முகத்தில் அனல் காற்றை அடித்து வரவேற்றது. கைக்கடிகாரத்தை பார்த்தான். 3:15, ஜூலை 20. சரியாக ஒரு வருஷம் ஆகிறது சென்னைக்கு வந்து. வாஷிங்டனில் வசித்து உலக நாடுகள் அனைத்தையும் சுற்றினாலும் தமிழ்நாடு தமிழ்நாடுதான், சென்னை சென்னை தான். அதற்கென்ற வாசனை, பாஷை, உஷ்ண காற்று, சுவரொட்டிகள் எல்லாமே தனி. அவனை வரவேற்க 8 IAS அதிகாரிகள் காத்திருந்தார்கள். PWD, water board, டுவாட் என்று எத்தனை கார்கள். இதே ஸ்டேட் PWDயில் கடைநிலை இன்ஜினியராக பணியாற்றி ஃபைல் துரத்திய அந்த பச்சை நாற்காலி சாந்தோம் சிவப்பு கட்டடத்தில் இன்னும் இருக்கிறதா என்று பார்த்துவிட வேண்டும். சென்னையிலேயே தொடர்ந்திருந்தால் இந்நேரம் எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியராகி 4வது டைப் குடியிருப்பு ஒன்றில் பனியனும் லுங்கியுமாக ஃபேன் அடியில் சர்க்குலேஷன் லைப்ரரியிலிருந்து ராணி படித்துக் கொண்டிருந்திருப்பான். இப்போதோ அவனை பார்க்க அரசாங்கமே வந்திருக்கிறது. 8 IAS அதிகாரிகளும் அவன் பெட்டியை வாங்கிக் கொள்ள முன் வந்தனர். ஒரு இளம் பெண் அவனுக்கு மலர் கொடுத்து welcome என்றாள். போட்டோ எடுத்தார்கள். நேரா ஷெரட்டன்ல போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், நாளைக்கு காலையில மினிஸ்டர் பார்த்துட்டு மத்தியானம் சிஎம்மா பார்க்குறோம். உங்களை சந்திக்க 2 பேரும் ஆர்வமா இருக்காங்க. ஈஸ்வரன், சாலமன், தலாமி, மனோகர், சிற்றம்பலம் என்று அவசர அறிமுகங்களில் அவனை சந்தோஷப்படுத்தும் ஆர்வம் தெரிந்தது. நான் எழுதின கடிதம் கிடைச்சதா என்றான். கிடைச்சது. The scheme is excellent. இந்த நகரத்துக்கு இதுதான் தேவை. ஆனா கொஞ்சம் ஆம்பிஷியஸ். நீங்க நேட்டிவ் ஆஃப் மெட்ராஸ்னு கேள்விப்பட்டேன் என்றார் சீஃப் இன்ஜினியர் சாலமன். உங்க டிபார்ட்மெண்ட்ல AEயா இருந்திருக்கேன். KK ஜெயராமன்னுட்டு ஒரு EA கீழே வேலை பார்த்திருக்கேன். இருக்கார் இப்போ SCயா ஈரோடுல இருக்கார். நியூமராலஜில இன்ட்ரெஸ்ட் அவருக்கு தெரியும். நியூமராலஜி சரியில்லைன்னு ப்ரமோஷனே வேண்டான் அவரு. விஜயகுமாருடன் முன் சீட்டிலும் பின் சீட்டிலும் தலா ஒரு அதிகாரி ஏறிக்கொள்ள மற்ற பேர் மற்ற கார்களில் தொடர்ந்து வந்தனர். எப்படி இருக்கு வாட்டர் ப்ராப்ளம்? அக்யூட் சார், ரொம்ப மோசம். ஒரு ஆளுக்கு 30 லிட்டர் கூட கொடுக்க முடியறதில்ல. 30 எங்க 20? WHO நாம் என்ன தெரியுமா? 150 என்றான் விஜயகுமார். மெட்ராஸ்க்கு அதுல பாதி கிடைச்சா கூட போதும் சார். 40 வருஷமா யாருமே சரியா சால்வ் பண்ணல சார். விஜயகுமார் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தான். பற்பல வண்ணங்களில் பிளாஸ்டிக் குடங்கள் சைக்கிள்களிலும் கைப்பம்புகளிலும் அருகில் குடங்கள் கியூ வரிசையில் காத்திருந்தன. ஒரு குடத்துக்கு 8 அணா, சில வேளைக்கு 1 ரூபா கூட வாங்குறாங்க. யாரு? தாதாக்கள். எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ராத்திரி 11:30ல இருந்து 3 மணி வரை எப்போ வேணாலும் வரும். விஜயகுமார் 2 பெண்கள் தலைமயிரை பற்றி கொண்டு சண்டை போடுவதை கவனித்தான். நீங்க வந்துதான் வழி பறக்கணும் இந்த நகரத்துக்கு. செய்துள்ளாங்க. என்னதான் UN world bank ஆசாமியா இருந்தாலும் ஆதாரமா நான் ஒரு சென்னை தமிழன். என் பிறந்த நகரத்துக்கு இதை செய்யலைன்னா எப்படி? கௌதமாலாக்கு போக வேண்டிய ப்ரப்போசலை டைவர்ட் பண்ணியிருக்கேன்.
ஷெரட்டன் ஹோட்டலுக்கு ராட்சச லாரி நீர் புகட்டி கொண்டிருந்தது. கண்ணாடி கதவை திறந்ததும் வேறு உலகத்தில் நுழைந்தான். இது சென்னை இல்லை, உலகத்தில் உள்ள அத்தனை நகரத்துக்கும் பொதுவான நட்சத்திர ஹோட்டலின் லாபி. நுனி உதட்டில் இங்கிலீஷ் பேசும் நுங்கு மார்பு நங்கைகள், மௌனமாக சுவாசிக்கும் லிப்ட் கதவுகள், 8 ரூபாய் கைக்குட்டையை 80 ரூபாய்க்கு விற்கும் ஷாப்பிங் ஆர்கேட். நகரத்தின் அவலங்கள் மழுப்பப்பட்டு ஏசி செய்யப்பட்ட அசெப்டிக் வேறு தேசம். பேருக்கு பேர் மினரல் வாட்டர் சகிதம் வெள்ளைக்காரர்கள் உலவும் பிரதேசம். அறைக்குள் நுழைந்து அவனுடைய பெட்டியை வைத்துவிட்டு டிவியை சரிபார்த்துவிட்டு அரை செகண்ட் நின்று 5 ரூபாயை கமுக்கமாக வாங்கி கொண்டு விலகும் சிப்பந்தி. உட்காருங்க, மேக் your self comfortable. அந்த அதிகாரிகள் படுக்கை விளிம்பிலும் கிடைத்த நாற்காலிகளிலும் உட்கார, ஒன்னும் அவசரம் இல்ல, நாளைக்கே டிஸ்கஷன் துவங்கலாம், நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கங்க, ராத்திரி டின்னர் இருக்கு. அதுக்கு முன்னாடி சில சந்தேகங்கள் எனக்கு இருக்கு. நீங்க இது வரைக்கும் என்னென்ன முயற்சி செய்திருக்கீங்க, என்ன பண்ணலன்னு சொல்லுங்க. மங்கு சனி சார் இந்த நகரத்துக்கு. பீச்ல இந்த கண்ணகி சிலையை எடுத்தாதான் இந்த நகரம் உருப்பிடும். ஊரையே எரிக்கிறவளை சிலையா வச்சா இப்படித்தான் என்றார் ஈஸ்வரன். அதெல்லாம் இல்ல, நீங்க முயற்சி செய்தெல்லாம் ஷார்ட் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸ், அதான் ப்ராப்ளம். இந்த நகரத்துக்கு அடுத்த நூற்றாண்டு 2005 வரை எத்தனை தண்ணி தேவைன்னு உங்களுக்கு தெரியுமா? 500 TMC. நாங்க அன்னாடங்காச்சுங்க, வருஷத்துக்கு 4 சென்டிமீட்டர் வழைய வச்சுக்கிட்டு எப்போ 500 TMC? எங்க வேர்ல்ட் பேங்க்குக்கு தெரியும். உங்க ரிப்போர்ட்டை பார்த்தேன். 40 வருஷம் புறக்கணிப்புக்கு இந்த நகரம் இந்த மாநிலமே கொடுக்குற வேலை தான். நான் தெருவில் பார்த்த பிளாஸ்டிக் குடங்களும் அடிதடியும் நீங்க எல்லாருமே தான் காரணம். இது வரைக்கும் நீங்க செஞ்சதெல்லாம் தீயணைப்பு தற்காலிக திட்டங்களுக்கு 1 கோடி 3 கோடின்னு செலவழிச்சிருக்கீங்க. எல்லாம் மக்கள் பண விரயம். வீராணம் ஸ்கீமை ரிவைவ் பண்ணிருக்கோம் சார். வீராணத்துல இருக்கிறது 1 TMC. இப்ப குழாய் போட விடுவாங்களேங்கிறதே சந்தேகம் என்றார் சாலமன். ஏன்? தமிழ்நாடு பாலிடிக்ஸ் உங்களுக்கு புரியாது. நீங்க கொடுத்த ரிப்போர்ட்ல ஒரே ஒரு வயபிள் ஸ்கீம் புலிகாட் லேக். மொத்தம் 178 சதுர மைல். கிழக்கு கரையில ஒரிசா சில்காவுக்கு அடுத்தபடி இதுதான் பெருசு. தூரமும் அதிகம் இல்லை, 45 கிலோமீட்டர், 61 TMC தாங்கும். இப்போ உங்க தெலுங்கு கங்கா எவ்வளவு தூரம் வருங்கிறீங்க? 15 தான் சார். அதனால புலிக்காட்டுல மேல 10 அடி உப்பு தண்ணியை சைஃபன் பண்ணிட்டு மேல மழை தண்ணி தேங்க வைக்கிறதுக்கு நல்ல ஸ்கீம். இதை ஹாங்காங்ல பிளவர்ஸ்கோப் வெற்றிகரமா செஞ்சிருக்காங்க. அவர்கள் அவனது தகவலை அறிவை விரிந்த கண்களுடன் வியக்க உற்சாகமாக தொடர்ந்தான். அதை விட நாங்க வேர்ல்ட் பேங்க்ல ப்ரப்போஸ் பண்றது 2 ஸ்கீம். இஸ்ரேல்ல ஒரு சொட்டு மழை தண்ணியை கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. வீட்டை சுத்தி ஆழமா வெட்டி கூழாங்கல் போட்டு மாடியில விழுற மழை தண்ணியை தரையடிக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அப்புறம் பெட் ரெகுலேட்டர்ஸ் ஆறுகளுக்கு குறுக்க கட்டிடுவாங்க. கோதாவரி, மகாநதி இதெல்லாம் கிருஷ்ணா நதியோட இணைச்சு தென்மண்டல நதி போர்டுன்னு ஒரு ப்ரப்போசலுக்கு பணம் கொடுக்க இருக்கோம். இதுக்கெல்லாம் டைம் இல்லையா? ஆகும். அது வரைக்கும் கீழ்கட்டளை, நெய்வேலி, லாரிகள் இப்படி சமாளிக்கத்தான் வேணும். நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். லாங் டேர்ம்க்கு செலவழிச்சாதான் ஷார்ட் டேர்ம் கொடுப்போம். ஏன் மேகத்துல அயோடைட் விதைக்கிறது கூட கொடுக்குறோம். இந்த சென்னை நகர் தண்ணி தாகத்தை தீக்கிறது என் பொறுப்பு, கடமை, மனமுவந்த பணி.
அவர்கள் கை குலுக்கிவிட்டு சென்றதும் ஜன்னலுக்கு வெளியே சென்னையை பார்த்தான். மெட்ரோ வாட்டர் என்ற நீண்ட சதுர இரும்பு தொட்டியில் ஒரு ஆசாமி ஏறக்குறைய படுத்துக்கொண்டு வேல்வை அளப்பாக திறந்து கொண்டு விட்டிருந்தான். இலைப்பச்சை, கிளிப்பச்சை, கரும்பிச்சை, பஞ்சு மிட்டாய், கருநீலம், பழுப்பு வண்ணங்களில் பிளாஸ்டிக் குடங்கள் முழு நகரத்தின் அசுர தாகத்தின் பிரதிநிதிகளாகவே வாய் திறந்து காத்திருந்தன. அறையில் வைத்திருந்த செய்தித்தாள் holding up traffic with pots என்றது. தென் சென்னை வாசிகள் தான் அதிகப்படியாக அல்லல் படுகிறார்கள். ஷேர்கான் தோட்டம், Rangarajapuram, Aziz Nagar, Parankusa Nagar, Subramaniya Nagar, United India colony என்று தினசரி 2 குடம் தண்ணீரில் சமாளிக்கும் ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள் பட்டியல் தந்திருந்தன. ராத்திரி விஜயகுமாரை வரவேற்க பார்ட்டி இருந்தது. தனியாக அமைக்கப்பட்ட மேஜையில் அதிகாரிகளும் அவர்களது ஸ்லீவ்லெஸ் மனைவிகளும் நாசூக்காக விரல்கள் சாப்பிட்டு நாசுக்கான உதடுகளில் பேசினார்கள். அங்கேயும் தண்ணீர் தான் பிரதானம். நான் எப்போதும் வாங்கிடுறேன். எனக்கு ஜெயலலிதா இருக்கிற அதே லைன்ல இருக்கிறதுனால மெட்ரோ வாட்டர் வருது. எங்க வீட்டுல எல்லாமே மினரல் வாட்டர் தான். விஜயகுமார் சாலமனை அறிமுகப்படுத்தி, நம் நகரத்தின் தண்ணீர் கஷ்டத்துக்கு கடைசியா உலக வங்கி கணிசமா உதவி செய்ய முன் வந்ததுல திரு விஜயகுமாரோட பணி தலையாயது. இவர் சென்னைக்காரருங்கிறதுல நமக்கெல்லாம் பெருமை என்ற போது ஊசி பட்டாசு போல லேசாக கைத்தட்டல் கேட்டது. விஜயகுமார், நான் வந்து சேர்ந்த பிற்பகல்ல இருந்தே இந்த நகர்ல தண்ணீர் தாகத்தை நேரடியா காணும் வாய்ப்பு கிடைச்சது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அல்லல் படுது இந்த நகர். உலகத்துல நான் போகாத நகரம் இல்ல. எந்த நகர்லயும் இம்மாதிரியான தண்ணீர் கஷ்டத்தை நான் பார்த்ததே இல்லை. இந்த நகரத்தின் துயர் துடைக்க நான் தீர்மானிச்சுட்டேன். சென்னை நகருக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள கண்ணீர் துடைக்கப்பட்டு தண்ணீர் தரப்படும். 11 மணிக்கு விருந்து முடிந்ததும் அவர்களில் பெரும்பாலோர் சென்றதும் சீஃப் இன்ஜினியர் சாலமன் மட்டும் பாக்கி இருந்தார். தன் மகள் பியோனோ வாசிப்பதில் டிப்ளமா வாங்கியிருப்பதை சொல்லி வாஷிங்டனுக்கு பிஎஸ் படிக்க மனு போட்டிருப்பதாக சொன்னார். எந்த வாஷிங்டனை சொல்றீங்க? 2 இருக்கு. நாளைக்கு அவளே கூட்டு வரீங்களா? கொஞ்சம் நடக்கலாம் வாங்க. சாலமன் சந்தோஷமாக வந்தார். பீச்சுக்கு போலாமா? இல்ல, தண்ணிக்காக கஷ்டப்படுற சாதாரண சென்னை குடிமக்களை சந்திக்கணும். எங்க போலாம்? எங்க வேணா, நகரம் பூரா தண்ணி கஷ்டம் தாங்க. ஹோட்டலை விட்டு நேராக நடந்தார்கள். டிராக்டரால் இழுக்கப்பட்டு ஒரு தண்ணீர் தொட்டி ஜலம் தழும்பிக் கொண்டே செல்ல அதில் வழியும் நீரை ஒரு சிறுமி கையால் ஏந்தி கொண்டே கூட ஓடினாள். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் முண்டா பனியன்களும் டப்பா கட்டுகளும் குடங்களும் பக்கெட்டுகளுமாக ஒரு சந்தில் காத்திருந்தார்கள். உங்க பேர் என்னங்க? பார்த்திபன்ங்க. நீங்க? முருகவேல். உங்களுக்கு வாட்டர் ஃப்ரீயா வருதா? இல்லைங்க, காசு தரணும். யாருக்கு? அதோ இருக்காங்களே அந்த லோக்கல் தாதாங்களுக்கு, கட்சிக்காரங்க. அவன் காட்டிய திசையில் பல்லால் ரூபாய் நோட்டுகளை கடித்து கொண்டு பெல்ட் பாக்கெட்டில் இருந்து சில்லறை எடுத்து கொண்டிருந்தான். புஜத்தில் தாயத்து கட்டியிருந்தான். விஜயகுமார் அவன் அருகில் சென்று, உங்க பேரு என்றான் சிநேகமாக. சுப்பிரமணி. எவ்வளவுங்க தண்ணி விலை? வீட்டுக்கு 1 ரூபா.
கடலூர், தஞ்சாவூர், திருநெல்வேலி எல்லா இடத்துல இருந்தும் லாரி வந்திருக்குதுங்க என்றார் சாலமன். இப்போ மெட்ராஸ்ல பணம் பண்ணணும்னா தண்ணி லாரி, தண்ணி விநியோகம் தாங்க. ஒவ்வொருத்தன் ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட செய்யறான்னா பாத்துக்கங்களேன். விஜயகுமார் அந்த வரிசையில் நின்றிருந்தவர்களை பார்த்து பேசினான். பாருங்க, நான் சென்னைக்காரங்க. அமெரிக்கால வாஷிங்டன்ல உலக வங்கியில வேலை செய்யறேன். எங்க சென்னை மக்களுடைய தண்ணி கஷ்டத்தை இன்னும் ஒரு வருஷத்துல தீக்கிறதுக்கு பிரம்மாண்டமான திட்டம் ஒன்றும் கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்துறோம். இனிமே நீங்க இந்த மாதிரி நடுராத்திரியில காசு கொடுத்து தண்ணீர் வாங்க வேண்டாம். உங்க அல்லல் முடிஞ்சு போச்சு. நாங்க கொண்டு வர திட்டப்படி சலசலவென்று பின்னால் சத்தம் கேட்க திரும்பினான். கைத்தட்டல் என்று நினைத்தான். கைத்தட்டல் இல்லை, அது ஓடி வருகிறார்கள். கலகம் என்ன நடக்கிறது என்று மூளை பாகுபடுத்துவதற்கு முன் அவன் வலுவாக இழுக்கப்பட்டு அருகாமை மூத்திரச்சந்தில் செலுத்தப்பட்டான். 2, 4, 8 என்று கைகள் இருட்டில் மொத் மொத் என்று அவன் மேல் வெடித்தன. அவனுக்கு கண்கள் இருள, எதுக்காக எதுக்காக அடிக்கிறீங்க? ஓத்தா, நம்ம பயப்ப கொடுத்துருவான் போல இருக்கு. உலக வங்கியான் தண்ணி கொடுக்கறானா? ஏதோ 2 காசு சம்பாதிக்கிறவனையும் பொயப்ப கெடுத்துருவான் வாத்தியாரே, போடு மண்டையில. அவன் மண்டையில் தண்ணீர் திறக்கும் ஸ்பேனர் வெடிக்க கண்களில் ரத்தம் வடிய மயக்கம் வரும் முன் சாலமன், அட பாவிங்களா, இவர் ரொம்ப பெரிய நிபுணர், மெட்ராஸ்ல தண்ணி பஞ்சத்தை தீக்க வந்தவர் என்று அலறினார். விஜயகுமாரின் பக்கம் குனிந்து விஜயகுமார் விஜயகுமார் என்று கன்னத்தில் தட்ட விஜயகுமார் ஒரு முறை கண் திறந்து தாகம் என்றான்.